இந்த பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த பேய் பாஸ் பார்ட்டி நிகழ்ச்சியில் கூட்டம் அதிகமாக உள்ளதால் கூட்டத்தில் தொலைந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
என்னது கூட்டம் அதிகமா இருக்கா? என்ன சொல்றிய பியாய் பாஸ்? இங்க நாங்க நாலு பேரு தானே இருக்கோம். எம்மாடி! என்ன யாரோ கூட்டத்துல தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு. என்னம்மா சொல்றிய? நாம நாலு பேரு தானே இங்க இருக்கோம். எம்மாடி, இங்க யாருமே இல்ல. ஆனா யாரோ தள்ளி விடுற மாதிரில இருக்கு.
பேய் பாஸ் வீட்டில் கூட்டத்தில் தொலைந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
கண்டுபிடிச்சிட்டேன். யம்மா, நம்மள நாலு பேர்ல யாரோ ஒருத்தர அந்த பேய போட்டு தள்ள போதுமா? எம்மாடி, என்ன தம்பி சொல்றிய? சீக்கிரம் எல்லாரும் பக்கத்துல இருக்கிறவைய கைய பிடிச்சு ஒட்டுக்கா நில்லுங்க. என்ன நடந்தாலும் சரி, யாரும் யாரோட கையையும் விட்டுறாதீங்க. நம்மளை எப்படி தள்ளினாலும் பரவாயில்லம்மா, எக்காரணத்தை கொண்டு யாரு யாரு கைய மட்டும் விட்டுறாதீங்க. ஏ அம்மா, காது நோவ பாட்ட போட்டு சவுண்ட ஏத்துறானுவலே. அவசரப்பட்டு யாரும் எதுவும் செய்யாதீங்க. இதுங்க நம்மள டைவர்ட் பண்ண பாக்குதுங்க. எக்காரணத்தை கொண்டு யாரும் கைய விட்டுறாதீங்க. ஆ, சின்ன மென்ன சின்ன மெக்கி லக்கி நக்கி நிக்கியா. காதுல கேக்குது கொய்யா. பாட்ட நிப்பாட்டுங்க ஐயா. Oh my God, I can't handle this. யாய் வெள்ளக்காரி, யார் கைய விட்டா? Oh my God.
ஏ அம்மா, ஏதோ நெசமான கூட்டத்துல சிக்கன மாதிரி கைய காலெல்லாம் நோவு எடுக்குதே. நல்ல வேளை பத்திரமா வீட்டுக்கு வெளியே வந்து இருந்தாச்சு. இனி நமக்கு எந்த பயமும் இல்ல. இந்த பந்தை யாரு இங்க தூக்கி போட்டா? இது வேற, இந்த பந்தை சுத்துற வேகத்தை பார்த்தா என் தலையும் சேர்ந்து சுத்திர மாட்டுக்கே.
வேண்டாம், இத தூக்கி போட்டுருவான். தூரப்பா. பத்திரகாளி, எல்லா பிரச்சனையும் காலி.
எம்மாடி, என்ன பந்து மறுபடியும் வருது?
மறுபடியும் வந்தா மறுபடியும் தூக்கி போடுவல. தூரப்பா.
எம்மாடி, ஒருவேளை பியாயி என் கூட பால் காய்ச்சி விளையாட சொல்லுதோ?
இந்த பேய் பாஸ் வீட்டுல ராத்திரி பனிரெண்டு மணியில இருந்து விடிய காலம் சூரிய உதயமாற வரைக்கும் தான் பேய் இந்த வீட்டுல இருக்கும். அது வரைக்கும் நாம எப்படியாச்சும் தாக்கு பிடிச்சிட்டோம்னா அடுத்த நாள சுலபமா கடந்து போயிடலாம்.
அப்படின்னா அப்போ விடியிற வரைக்கும் இந்த பியாய் கூட பால் காய்ச்சி தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாண்டனா இந்த நாளை நான் சுலபமா கடந்துருவேன்.
அம்மா பேய் கண்ணு, பால் கேட்ச் போட்டு விளையாடுவோமா தாயி? ஆ பால் கேட்ச், ஆ ball catch, ball catch, ball catch.
என்ன போட்ட பால் திரும்ப வரல?
எலா பேய்களா, பாலை தூக்கி போடுங்க. ஐ கேட்ச். அண்ணா பால் வருதாட்டுக்கு இப்போ எப்படி பிடிக்கிறேன் பாரு. ஆ கேட்ச்.
கதவை சாத்தியாச்சு, இனி யாராலையும் உள்ள வர முடியாது.
இது வேற நையி நையி நையின்னு சத்தம் போட்டுட்டு இருக்குது. அந்தால போ. விடியிற வரைக்கும் இங்கேயே படுத்து தூங்கிற வேண்டியதுதான்.
ஆ, கொசு வேற கடிக்குதாட்டுக்க.
அட கடவுளே, ஏ ஆண்டவா, இத்தனை ஸ்பீக்கரா? இத்தனை ஸ்பீக்கரா பாடுச்சுன்னா என் காது என்ன ஆகும்?
Pachina malakalakinya, samina machina tina malakinikia. Wow, I look so damn cute. Who is that? Oh my God! இரண்டாம் நாள் காலை ஆறு மணி.
சட்டியை நோக்க சரவண பவனா சித்தர் புலவும்
ஏ அம்மாடி, என்ன மறுபடியும் கந்த சஷ்டி கவசம் ஓடுது? நேத்து அத்தனை பேய் சத்தம் கேட்டு இப்போ கந்த சஷ்டி கவசம் பாடுது.
பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட.
எல்லாரும் மயக்கத்துல இருக்காவளா தூக்கத்துல இருக்காவளா? ஐயா தம்பி தம்பி சீக்கிரம் எழும்புங்க. ஏ சைனாக்காரி புள்ள, எலும்பு எலும்பு. அபுஜி மெனஜினகனா. ஆ ஆ சீனா கானா சீனா கானா, சீக்கிரம் எலும்பு புள்ள. அம்மாடி, எல்லாரும் இருக்கோம், இந்த அமெரிக்கா நாட்டுக்காரிய காணோம். ஏ செட்டிகா, செட்டிகா இல்லம்மா, ஜெசிகா. ஏ ஜெசிகா, ஜெசிகா, யாய் யாய் சீக்கிரம், அவளை காணோம். அவ எங்க இருக்கான்னு சீக்கிரம் வந்து தேடுங்க. ஆ ஆ Okay okay. ஏ ஜெசிகா, ஜெசிகா,
இந்த பாலா நேத்து ராத்திரி
ஆ கேட்ச்.
ஏ அம்மா, நேத்து ராத்திரி நடந்ததை நினைச்சாலே பயமால இருக்கு.
ஜெசிகா, ஜெசிகா, ஏ Jessica, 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 மிச் மனாஜன மெஜிக்கினா Jessica, Jessica.
Makeup room தோஸ்தே மனாமைக்கே. Who is that? मुझे मना चले के लग पलक के के
ஏ ஜெசிகா, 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 ஏ வெள்ளகாரி புள்ள. ம், எல்லா இடத்துலயும் தேடியாச்சு, எங்க போயிருப்பா? எல்லாரும் இங்க வாங்க.
எம்மாடி, என்னாச்சு?
இந்தா வாரேன்.
எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா. நேத்து ராத்திரி சுத்திட்டு இருந்த இந்த கொக்கோ கோலா பாட்டில் நின்றுச்சு. அதுவும் இந்த கொக்கோ கோலா பாட்டில் நேரா ஜெசிகாவோட போட்டோவை பார்த்த மாதிரி தான் இருக்கு. ஆமா தம்பி, அதுவும் இல்லாம அவ போட்டோ மேல இண்டு மார்க் போட்டிருக்கு. அப்பிச்சு கச்சுக்க மச்சுக்க லக்கியா அஜின மிதிக்க நிக்கணுக்கியா இண்டு மார்க்கு அவளை வேற காணோம். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜெசிகா, ஜெசிகா, எம்மாடி.
அம்மா அம்மா,
யாரு காலிங் பெல் அடிக்கிறது?
ஏம்மா மருமவளே, சீக்கிரம் வந்துருமா.
அம்மா
அம்மா அம்மா,
பேக்கா? இந்த பேக்குக்குள்ள என்ன இருக்கு? அடேங்கப்பா, எவ்வளவு பணமா? இது என்னது? Thank you for your பார்ட்டிசிபேஷனா? அம்மா எங்க போயிருக்காவ?